வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல இருக்கிற ஐந்திணை Organic அப்படிங்கிற கடைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கடையின் சிறப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பழங்குடியின மக்கள் மற்றும் இயற்கை விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியா பொருள் வாங்கி விற்பனை பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வாழை நார்ல செய்யப்பட்ட பைகள் இவங்க கிட்ட கிடைக்குங்க. இது பாத்தீங்கன்னா வெட்டி வேர் வந்து மலைவாழ் மக்கள் கிட்ட இருந்து வாங்கி அதை விற்பனை பண்றாங்க. மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் வகைகள், சிறுதானிய தோசை மாவு, கம்பு தோசை மாவு, திணை தோசை மாவு, இது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் கொண்டு செய்யப்படுற முறம் வந்து அவைலபிளா இருக்கு. இப்பெல்லாம் பிளாஸ்டிக் தாங்க கிடைக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா கடுக்காய் மலைவாழ் மக்கள் கிட்ட இருந்து வாங்கி விற்பனை பண்றாங்க. கருப்பு புளி இருக்குங்க. முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா தேன் கடுக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கடுக்காய் தேன்ல ஊற வச்சு அதை வந்து விற்பனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நறுவி அப்படிங்கிற பேர்ல தேனும் வந்து விற்பனை பண்றாங்க. தேன் குல்கந்து இருக்கு உங்க கிட்ட. மூங்கில் குருத்தை வந்து தேன்ல ஊற வச்சு அதை வந்து சிறப்பா இருக்குங்க, அதையும் வந்து விற்பனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து தேன்ல ஊற வச்சு அதையும் ஒரு பொருளா வந்து விற்பனை பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பான பொருட்கள் வந்து இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கூகுள் ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்கிற இந்த காலத்திலேயே நோட்டை வச்சு நிறை குறைகளை வாங்கி அதை திருத்தி நிறைய வந்து மாற்றங்களை கொண்டு வந்து சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க. அவளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் அன்புராஜ். நான் ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல இருக்கேன். நானும் என்னுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய வீடுகளுக்கு வந்து ஒரு நல்ல நஞ்சில்லாத உணவையும் காய்கறிகளையும் கொண்டு வரணும்னு தேட ஆரம்பிச்சோம். அந்த தேடுதல் வந்து எங்களுடைய தனிப்பட்ட எங்களுடைய தேடலா, எங்களுக்கு மட்டும் எங்களுடைய வீட்டுக்கு மட்டுமே உணவுப் பொருளும் காய்கறி அப்படின்றது பெரிய சிரமமா இருந்துச்சு. அப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து ஆஹ் தொடங்கப்பட்டதுதான் இந்த ஐந்திணை. ஆஹ் இந்த ஐந்திணை வந்து வெறும் எங்களுடைய குடும்பத்துக்காக இருந்த எங்களுடைய சிந்தனையை இந்த மக்களுக்கும் வந்து இயற்கை சார்ந்த காய்கறிகளையும் உணவுப் பொருட்களையும் கொண்டு வந்து கொடுக்கணும், மரபு சார்ந்த உணவு தின்பண்டங்களையும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பெரும் முயற்சியில நாங்க எட்டு ஆண்டு கடந்து வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நிக்கிறோம் நாங்க. ஆஹ் இது வந்து ஒரு மனநிறைவான வேலையா தான் போயிட்டு இருக்குது. இது அந்தியூர்ல வந்து இது எல்லாருமே இங்க எங்களுடைய மக்கள் எல்லாமே இது ரொம்ப விரும்பி வரக்கூடிய இடமாவும் இந்த இடத்த நாங்க மாத்திருக்கிறோம். ஆஹ் விவசாயிகளும் பழங்குடிகளும் இந்த கடைக்குள்ளார நேரடியாக மறைமுகம் நிறைய வேலை செய்யறோம். இப்போ பழங்குடிகள்கிட்ட உற்பத்தி செய்யக்கூடிய மேல மலையில கிடைக்கக்கூடிய பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, உளுந்து, தேனு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கிறோம். கீழே விவசாயிகள்கிட்ட வந்து நஞ்சில்லாத ஆஹ் யாரெல்லாம் விளைவிக்கிறாங்களோ அந்த காய்கறிகளை சந்தைப்படுத்துறதுக்கான இடமாவும் நாங்கள் இந்த ஐந்திணையை பயன்படுத்திக்கிறோம். ஆஹ் ஒரு ஒரு குறைந்தபட்சம் இப்போ இந்த கடையில வந்து ஒரு முந்நூறு முந்நூத்தி ஐம்பது குடும்பங்கள் வந்து ஆஹ் மாச மளிகை மற்றும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பெரிய மனநிறைவான வேலையா தான் போயிட்டு இருக்கு. இது நாங்கள் வந்து இந்த தேன், ஆஹ் தேன்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருள், அப்புறம் இந்த குழந்தைகளை வந்து ஆஹ் இந்த சிறுதானியங்களை வந்து சாப்பிட வைக்கிறதுல ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம். அதுல வந்து சின்னதா லட்டு மாதிரி சாமை, பாசிப்பருப்பு, கடலை உருண்டை, தெனை உருண்டை, கம்பு உருண்டை, கருப்பு கவுனியில உருண்டை, இந்த மாதிரி செஞ்சுட்டு குழந்தைகளை வந்து சிறுதானியத்தையும் மரபு அரிசிகளையும் சாப்பிட வைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளையும் நாங்கள் இப்படி ஒரு தின்பண்டங்களா உருவாக்குறோம். அப்புறம் அதுல பழைய நாமெல்லாம் மறந்து போன சில உணவு தின்பண்டங்களும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இலந்த வடை, இலந்த தூள், கல்கோனா, தேன் மிட்டாயி, இந்த மாதிரி கயிறு மிட்டாய், இந்த மாதிரியான பாரம்பரியமான மிட்டாய் வகைகளையும்
இப்போ இந்த தேன் மிட்டாய் வந்து நாட்டு இதுதான் இல்ல?
இல்ல, இது அஸ்கா தான். ஆனா நாங்க சாயம் போடல, சாயம் போடாம வச்சிருக்கிறோம். நாட்டு சர்க்கரையிலே செஞ்சிருக்கிறோம். நாட்டு சர்க்கரை தீர்ந்து போச்சுது. அப்படின்னா கடலை மிட்டாய், ஆஹ் சோளத்துல தட்டு வடை, ஆஹ் சிறுதானியத்துல வந்து ரஸ்க்கு ரஸ்க்கு என்னுடைய நண்பர்கள் செய்யறாங்க. அதெல்லாம் கடலை உருண்டை செய்யறோம். ஆஹ் இந்த மாதிரியான தின்பண்ட பொருள்களையும் நாங்க கொண்டு வந்து விற்பனை வச்சிருக்கோம். அது இல்லாம வந்து நட்ஸ் பூ இந்த மாதிரி மால்ட் வகையில நிறைய நாங்களே செய்யறோம். அதை செவ்வாழை மால்ட்டு, பிரண்டை தொக்கு, பிரண்டை மிக்ஸு, பீட்ரூட் மால்ட்டு, பிரண்டையில வந்து ரைஸ்ல போட்டு சாப்பிட்ற மாதிரியான வகைகளும் வச்சிருக்கிறோம். அப்புறம் அதை விட்டீங்கன்னா மரபு அரிசிகளை வந்து எங்க ஏரியாக்குள்ள இருக்கிற விவசாயிகளையே நாங்க இந்த ஐந்திணை தொடங்கும் போது சின்னதா ஒரு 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 ஆறு ஏழு ஏக்கரா விவசாய பூமி, பழைய பூமியை எடுத்து நாங்க விவசாயங்கள் பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் பி பின்னாட்களை நாங்க வந்து இப்ப இந்த எட்டு வருஷத்துல வந்து ஒரு ஒரு நாற்பது ஏக்கராக்கு மேல Organic விவசாயத்தை பண்ணக்கூடிய இடமா நாங்க மாத்திருக்கிறோம் விவசாயிகளை. அப்புறம் அந்த விவசாயிகள்ட்ட உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை நாங்க எங்க கடையில வச்சு விற்கிறோம். எங்களால முடியாத வேற Organic ஷாப்புகளுக்கு அவங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். பொதுவா நாங்க என்ன பாக்குறோன்னா, ஒரு ஆர்கானிக்கா ஒரு பொருளை விளைய வச்சிட முடியும் விவசாயினால. ஆனா மார்க்கெட்டிங்ல வந்து அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க, சிரமத்தை பெரும் நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க. அப்ப அந்த மார்க்கெட்டிங் சைட்ல வந்து நம்ம வந்து சரியான விதத்துல அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இல்லைன்னா அந்த விவசாயி கட்டாயமா அதை அடுத்த அடுத்த விளைச்சல் அவங்க விளைவிக்க மாட்டாங்கன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அதன் அடிப்படையில வந்து நாங்க எங்களுடைய கூட்டமைப்புல இருக்கிற ஐந்திணை குடும்பத்துக்குள்ளார, ஐந்திணை கூட்டமைப்புக்குள்ள இருக்கிற விவசாயிகளுடைய பொருட்களை நாங்க சேதமடையாம அவங்களுக்கு ஒரு நல்ல லாபகரத்துல வித்து கொடுக்கக்கூடிய விற்பனை செய்யற இடமாவும் கூட ஐந்திணைய அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நேரடியாகவே அவங்க கொண்டு வந்து இங்க வச்சு விற்பனை செஞ்சக்கூடிய ஒரு சூழலுக்கு உள்ளூர் விவசாயிகள் வந்து தங்கள் தோட்டத்தில் விளைவிச்ச வாழைப்பழம், ஆஹ் பப்பாயா, வெள்ளரி, ஆஹ் காய்கறிகள், ஆஹ் அல்லது கோழி முட்டை, அப்படி எது இருந்தாலும் கூட நேரடியா யாரும் இதெல்லாமே இந்த ஐந்திணையில கொண்டு வந்து காலையில வச்சுட்டு போய் சாயந்தரம் அதை வித்து காசு வாங்கிக்கூடிய ஒரு சூழலும் ஐந்திணை உருவாக்கி கொடுத்துருக்குது. ஐந்திணை இதிலிருந்து லாபகரமா எதையும் எடுக்காது. ஆஹ் எப்படியான வேலைகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அப்புறம் மேல மலையிலிருந்து பழங்குடியிலிருந்து எடுக்கப்பட்ட கம்பு, ராகி, தெனை, சாமை சாமை, சோளம் இது எல்லாம் எடுத்துட்டு அதை மதிப்பு கூட்டு பொருளாகவும் செய்யறோம். இப்ப அடை தோசை மாவு, கம்பு தோசை மாவு, ராகி தோசை மாவு, ஆஹ் சத்து மாவு, ஆஹ் சிறுதானியத்துல இட்லி இட்லி மாவு, தோசை மாவு, இந்த மாதிரிகளை இந்த மாதிரியான பொருட்களையும் செய்யறோம். அப்புறம் இங்க கிடைக்கிற ஆஹ் நாங்க வெளியில கொடகு மாதிரியான இடத்துல இருந்து கொண்டு வரப்பட்ட ஸ்பைசஸ்ல இருந்து ஆஹ் மிளகா, கொளத்தூர் மிளகாயிலிருந்து ம மிளகா பொடி, சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இந்த மாதிரியான வெரைட்டியா ஆஹ் என்னுடைய நண்பர்கள் நாங்களாம் சேர்ந்து இதை உருவாக்கி இதை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் நல்ல முறையில போயிட்டு இருக்கு. இதுல வந்து மூலிகை பொடிகள் வந்து நாங்க கொஞ்சம் வச்சிருக்கோம். இது வந்து மருதம் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி கிராமிய மூலிகை பொ பொடிகள்னு சொல்லிட்டு நம்ம ஐயா ஒருத்தர் வந்து புளியம்பட்டியில பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கான இடம் இது. இதை வந்து அவருடைய பொருளை இங்க கொண்டு வந்து அவர் வச்சு திரு விற்பனை செய்ய முடியும். அவங்களுடைய பிராண்ட்லயே நாங்க இதை வச்சிருக்கிறோம். இது ரொம்ப நீண்ட காலமா வந்து அவங்க இந்த மூலிகை பொடிகளை பழங்குடிகள்கிட்ட கிடைக்கிற நிறைய பொடிகளை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்க இதை இதை மதிப்பு கூட்டு பொருள் பொருளா மாத்துறாங்க. வேற நோய்களுக்கு இது வந்து மருந்தா பயன்படுது. சிறுதானியத்துல வந்து நாங்க அவல் வகையிலும் செய்யறோம்.
கம்பு அவல் இருக்குது, கோதுமை அவல், குதிரைவாளியில் அவல், சாமை அவல், வரகு அவல், தெனை அவல், அப்புறம் அரிசிகளில் மரபு அரிசிகளில் பூங்காறு, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பாவில் அவல் செய்கிறோம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நிறைய பயன்படுத்துகிறாங்க இதை. பழங்குடிகள்கிட்ட எடுக்கிறதுல மிக முக்கியமானது வந்து தேன், மலைத்தேன். நாங்கள் வந்து மலைத்தேன் வந்து விற்பனை செய்கிறோம். பழங்குடிகள்கிட்ட இருந்து அதை கொள்முதல் செஞ்சு அதை சுத்தப்படுத்தி நாங்கள் நறுவி அப்படின்ற பேரில் இதை விற்பனை செஞ்சுட்டு வரோம். அது இல்லாமல் நாட்டு மாட்டு நெய், இப்போ எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த நாட்டு மாடுகள்லேருந்து பெறப்படக்கூடிய நெய்யும் நாங்கள் இதை சுத்தமாக தரமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்புறம் இதில் தேனில் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக இந்த மாதிரி குல்கந்து, ரோஜா குல்கந்து வந்து தேன் குல்கந்தை பண்ணுறோம். மூங்கில் குருத்தை வந்து வெட்டி அதை காய வச்சு உலர்த்தி அதை தேனில் போட்டு இந்த மாதிரி மூங்கில் குருத்தை விற்பனை செய்கிறோம். அப்புறம் இதுல வந்து தேனில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக வந்து உலர் பழங்களை ஊற வச்சு இந்த மாதிரி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். தேனில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் மட்டும் ஒரு ஆறு ஏழு வகையாக பண்ணுறோம். அது அதில் வந்து முக்கிய முக்கியமாக கடுக்காய் தேனில் ஊற வச்ச இந்த மாதிரி நிறைய வந்து இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு வெவ்வேறு உணவு பழக்க வழக்கத்துல இருந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு நிறைய இந்த வயிறு பத் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி நறுவியில வந்து தேன் கடுக்காயை கடுக்காயை வந்து அவிச்சு தேனில் ஊற வச்சு இந்த மாதிரி விற்பனை செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி தேன்லேயும் நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளும் செஞ்சு செய்யறோங்க. எனக்கு நம்மாழ்வார் வந்து பசுமை விகடன் மூலியமா என்னுடைய நண்பர்கள் மூலியமா தான் அறிமுகம். நான் வந்து சிறையில் இருக்கும்போது நான் ஆழ்வாரை தொடர்ச்சியா வாசிக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஜேசி குமரப்பா அவருடைய இந்திய விவசாயத்துறையில் அவருக்கு இருந்த புரிதல், அதன் அப்புறம் ஆழ்வாருடைய பேட்டி, நிறைய அவருடைய கருத்துக்கள், சுபாஷ் பாலேக்கருடைய இன்ஃப்ளூயன்ஸ், இதெல்லாம் சேர்ந்தது தான் எனக்கு இந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கான ஒரு உதாரணமாக இருந்தது. ஆழ்வார் வந்து நம்ம நான் வந்து பசுமை விகடன் மூலியமா தான் முதல்ல நான் புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சேன். அப்புறம் அவர் எழுதின புத்தகங்கள் எல்லாம் நிறைய நண்பர்கள் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இந்த உணவு எவ்வளவு விஷமானது, இந்த உணவுக்குள்ளார எவ்வளவு அரசியல் இருக்குது, இந்த இந்த தளத்துல வேலை செய்யறதுக்கான எவ்வளோ ஆற்றல் குறைபாடு இருக்குது, இதெல்லாம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதன் அடிப்படையில் தான் இந்த வேலைகளை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். ஆழ்வார் தான் எங்களுக்கு, நம்மாழ்வார் தான் இந்த வேலைக்கான இதை வந்து குறைந்தபட்சம் இந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா நாங்கள் இதை ரொம்ப நேர்மையாக நகர்த்திட்டு போறதுக்கான ஒரு உந்துகோலாக இருக்காரு. ஸ்பைசஸ்ல வந்து ஏலக்காய் வச்சிருக்கிறோம். அப்புறம் பட்டை, சுருள் பட்டை, கிராம்பு இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து முந்திரி, பண்ருட்டிலேருந்து முந்திரி எடுக்கிறோம். சூரியகாந்தி விதை, வால்நட்டு, வெள்ளரி விதை, திராட்சை, இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் இது இதில் வந்து பனங்கற்கண்டு இந்த மாதிரியான பொருட்களையும் வச்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து கொண்டு வரப்பட்ட பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இதை வந்து இது உடச்சி வச்சிருக்கிறோம். மொச்சை இருக்கு, சுண்டல் இருக்கு, உளுந்து இருக்கு, கருப்பு உளுந்து இருக்கு. இதெல்லாமே நாட்டு பயிர்கள். இதெல்லாம் தட்டைப்பயிர் இருக்கு, அவரைப்பருப்பு, பச்சை பட்டாணி, பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு வாங்கி நாங்கள் உடைக்கிறோம். இதை நாங்களே மிஷின் வச்சிருக்கோம், உடைக்கிறோம். அவரைப்பருப்பு வச்சிருக்கிறோம். ராகி மாவு இருக்கு, சுத்தமான மலை ராகி, இதெல்லாம் மலையிலேருந்து கொண்டு வரப்பட்ட மலை ராகி மாவு இருக்கு. மலை புளி இருக்கு, ஆஹ் குழம்பு புளி இருக்கு, உப்பு, இந்துப்பு, இந்த மாதிரியான பொருட்களையும் நாங்கள் விற்பனை செய்கிறோம் தோழர். இதுல வந்து இப்போ பருப்பு, துவரம் பருப்பு வந்து மண் கட்டி, புத்து மண் கட்டி உடைக்கிறோம், உடைச்சு வச்சிருக்கிறோம். நல்லா மணமா இருக்கும், நீண்ட நாள் வச்சுக்கலாம், பூச்சி பிடிக்காது.
இது நாட்டு பருப்பையும் மண்கட்டி உடைக்கிறதானா?
நாட்டு பருப்பையே ம மண் கட்டி உடைக்கிறதுங்க. மண் மண் கட்டி உடைக்கிறதுனால அது நல்ல மணமாகவும் இருக்கும், நீண்ட காலம் வச்சுக்கலாம், பூச்சி பிடிக்காது.
ஆரம்பிக்கிறப்ப பார்த்துருப்பீங்க, நிறை குறைகள்லாம் எழுதலன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு வச்சுருந்தாங்க. இந்த நோட்டு தாங்க அது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நல்ல விதமாக தான் எழுதியிருக்காங்க. மிகவும் நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழுதி இது பண்ணியிருக்காங்க. நிறைய ஊர்லேருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி குழந்தைங்களும் வந்து இதில் வந்து நிறையா எழுதிட்டு போகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல ரிவ்யூவாக தாங்க இருக்குது. நம்ம கூகுள் ரேட்டிங்ஸோட இந்த மாதிரி இருக்கிறது நல்லா தான் இருக்குது. சிறப்பாக அவங்கவுங்களோட கருத்தை வந்து எழுதிட்டு போகிறாங்க. இவங்க டெய்லியும் வந்து இதை வந்து வாசித்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை எடுத்து இதில் என்னென்ன நிறை குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணுற மாதிரி பார்க்குறாங்க. ஒரு குழந்தை பாருங்கள், மார்க் மாதிரி போட்டு வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிருக்காங்க. அந்தளவுக்கு சிறப்பாக வந்து கடை நடத்திட்டு இருக்காங்க. மன நிறைவாக இருக்குங்க. நிறைய பொருள் வந்து இங்கே வந்து கிடைக்குதுங்க. மிகவும் அருமையாக ஒரு கடையாக வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதாரண மளிகை கடை மாதிரியே எல்லா பொருட்களும் இயற்கை முறையிலே விளைவிச்சு அதை வந்து வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இருக்குங்க. அந்தியூர் அருகில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் போய் வாங்கிக்கலாம். முடியாதவங்க நான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Nine double four two nine double three triple seven. Website பார்த்தீங்கன்னா W W dot Aindhinai organic dot com. இந்த வெப்சைட்டில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து அதில் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.